Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Sankara Fish Fry எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீனை நல்லா கழுவி எடுத்துட்டு மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஸோ பெப்பரும் போட்டிருக்கனால மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். அடுத்ததாக கார்ன்ஃப்ளவர் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஸோ அப்போ வந்துட்டு Fish Fry பண்ணும்போது அந்த மசாலாலாம் தனியாக பிரிஞ்சு போகாமல் இருக்கும். ஸோ கார்ன்ஃப்ளவர் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இதுலேயே நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். மசாலாலாம் நல்லா ஃபுல்லாக நல்லா திக்காக ஃபிஷ்குள்ளே நல்லா இறங்கும். லெமன் ஜூஸ் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம் இதில். இப்போது இந்த மசாலா பவுடர் எல்லாத்தையுமே நல்லா ஃபிஷ்ஷில் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா போட்டு ஸ்ப்ரெட் பண்ணோம்னா நல்லா உள்ளே இறங்கிடும். ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் கூட வைக்கலாம் நம்ம. தோசைக்கல் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சேர்ப்பேன். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்தா இன்னும் நல்லா Fish Fry வந்துட்டு நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சங்கரா ஃபிஷ் வந்துட்டு சீக்கிரமாக வெந்துடுது. அதனால் நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் திருப்பி போட்டோம்னா ரெண்டு நிமிஷத்துலேயே ரொம்ப சீக்கிரமாக வெந்துடுது. Fish Fry நல்லா வந்திருக்கு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.